பேசி வளர்ந்த இயக்கம் எழுதி வளர்ந்த இயக்கம் நாடகம் நடித்தது போராட்டங்கள் நடத்தியது அத்தனையும் நமக்கு பிரச்சாரம் தான் ஆனால் பிரச்சார இயக்கத்திற்கு இப்பொழுது ஒரு திகைப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏன்னா இன்றைக்கு நமக்கு எதிராக நிற்பது பொய் பிரச்சார இயக்கம் நீங்க கொள்கை பிரச்சார இயக்கத்தை கொள்கையால் எதிர்த்து பேசி வெல்வது இயற்கை எளிது பொய்யை சொல்லுவதையே கொண்டு அதை ஒரு கொண்டு எதிரில் இருப்பவர்கள் இயல்பாக சிந்தித்து பேசுகிறவர்கள் அவர்களுடைய பேச்சிலோ எழுத்திலோ ஒரு ஒற்று பிழை இருந்தால் அதை எடுத்து பாத்தீங்களா பாருங்க தப்பா பேசிட்டாரு தப்பா பேசிட்டாரு ஆனால் பொய்யையே தயாரித்து பத்து பொய்கள் இன்று பரப்ப வேண்டிய பத்து பொய்கள் காலையில அஞ்சு மணிக்கு போயிருது எல்லாருக்கும் எல்லா குழுவிலையும் வரும் உங்க எல்லா குழுவிலையும் வரும் எப்படி வரும் காலையில அஞ்சு மணிக்கு அவங்களுக்கு போயிடுது இன்னைக்கு இத எல்லா குழுவிலும் பரப்ப வேண்டியது உங்களுடைய பணி இப்படி ஆசிரியர் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள் அதாவது பகுத்தறிவையும் பரப்ப வேண்டிய நாம் பிரச்சாரம் வேலை செய்யறோம் இது ரெண்டுமே மோசமானது ஜனநாயகத்தை விரும்புகிறவர்கள் பக்கத்துல இருக்கவரை இடிச்சுக்கிட்டே இருப்பார் எதிரிகிட்ட சண்டை போட்டதை விட தோழர் நீங்க இப்படி சொல்லி இருக்க கூடாது தோழர் இதுக்குதான் நேரம் பாருங்க அங்க இன்னொருத்த கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அங்க போய் என்னன்னு கேட்காம இத உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல தோழ அப்படி ஏன் எதிர்பார்க்கற நீ நினைக்கிறது நீ எழுது அப்படின்னு இதை யார் நம்ம பேசிக்கணும் இத கூட அங்க சொல்ல முடியுமா இப்படி மக்களுக்காக சமத்துவத்துக்காக மனித நேயத்துக்காக போராட வேண்டிய நாம் இன்னமும் அறிவியல் நிலைக்கு வளராமல் இருக்கிற சூழலில் அவர்கள் அணுகுண்டு வீசுவதை போல உலகத்தின் பெரிய அறிவியல் தான் அது ஆனால் அது ஆக்கத்திற்கு பயன்படவில்லை அப்படி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் குண்டு வீசுறவன் எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள விட்டுட்டு கேள்வி கேட்கறவங்களை எல்லாம் வெளியில போ இப்படி ஒரு இப்படி பாத்துருக்கீங்களா நடக்கும் குண்டு போடுற ஒருத்தர் பெரிய ஒரு பத்து ஏக்கர் அது மேல இருக்கும்ல கிண்டில உட்கார்ந்துட்டு வாக்கிங் போலாம் எதையாவது செய்யலாம் நல்ல உருப்படியா இந்த அந்த கேட்டு கிட்ட அவங்களே வச்சு ஒருத்தரை குண்டு போட வச்சு இங்க குண்டு போட்டவனை கைது பண்ணா விசாரிக்காமல் கைது செய்து விட்டது தமிழக அரசு குண்டு போட்டவனை கையோட பிடிச்சா நீங்க விசாரிக்காமல் கைது செய்து விட்டது அப்படின்னு அங்க குண்டு போட வந்தவனை உள்ள விட்டீங்கன்னு கேட்டா நீ எப்படி கேள்வி கேட்ட வெளியில போ அப்படிங்கிறது இவ்வளவும் ரொம்ப சாதாரணமா நடந்துகிட்டு இருக்குது இப்போ எப்படி ஒரு கோபம் வரணும் எப்படி ஒரு வேகம் வரணும் மக்கள்கிட்ட எப்படி ஒரு எழுச்சி வரணும் அது வராத அளவிற்கு வர முடியாத அளவிற்கு வெவ்வேறு பிரச்சனைகளில் நம்முடைய கவனம் திசை திருப்பப்படுகிறது நாம் அதை எப்படி எதிர்கொள்வது நமக்கு அறிவாயுதம் மட்டும்தான் நாம் வன்முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் அல்ல ஒருபோதும் நம்முடைய இயக்கம் வன்முறையை நம்பி வெட்டுக்கூத்தை நம்பி வாழ்ந்ததல்ல வேணாம் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் அது வேறு அதற்கு அஞ்சுகிறவர்களும் அல்ல அந்த அறிவாயுதம் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வடிவங்களில் பெயர்களில் வந்து கொண்டிருக்கிறது தம்பி ரவி அவர்கள் குறிப்பிட்டார் பகுத்தறிவு குடியரசு இதெல்லாம் வரும் பொழுது ரிவோல்ட் புரட்சி வருகிறது அப்பொழுது ஐயா சொல்லுகிறார் ஏன் புரட்சி வருதுன்னா குடியரசு தோத்தா புரட்சிதான் வரும் குடியரசு நிக்கிற நிலைமை புரட்சிதான் வரும் இதுக்கு நீங்க புரட்சின்னு பேர் வச்சீங்க அப்படின்னு நாகமியா கிட்ட கோர்ட் ஏன்னா அவங்கதான் அதுக்கு பதிப்பாளர் அவங்க போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுல தாக்கல் பண்றாங்க கோர்ட்ல புரட்சின்னா என்ன பொருள் அப்படின்னு இன்னைக்கு அந்த செய்திகளை எடுத்து பார்க்கும் பொழுது அண்ணன் சுபவி அவர்கள் குறிப்பிட்டார்கள் அந்த பெண்களுடைய வரலாற்றை தேடி போகும் பொழுது இவ்வளவும் நமக்கு எங்க இருக்கு நம்ம நம்ம ஏடுகள்ல இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய சென்னை மாநகரத்துல அலமேலு மங்கை தாயார் அம்மாள் என்ற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க பெண்மணி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து இருக்காங்க அதுக்கு முன்னாடி இருந்து செயல்பட்டு இருக்காங்க நம்ம என்ன முப்பது பேர் சேர்ந்து நீதி கட்சியை தோற்றுவித்தார்கள் அப்படின்னு படிக்கிற அந்த முப்பது பேர்ல அவர்கள் ஒரு பெண் அங்க இருக்காங்க அந்த அம்மையார் காந்தியத்தின் மீது பற்றுடையவர்கள் சுதேசமித்திரனோடு தொடர்புடையவர்கள் ஆனால் சமத்துவத்துக்காக இந்த இயக்க கொள்கையோடு போராடியவர்கள் அவர்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சுதேசமித்ரன் பத்திரிகையில ஒரு செய்தி வருது என்னன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது மயிலாப்பூர்ல முக்கியம் மயிலாப்பூர்ல நடக்கிறது என்ன காந்தியடிகளுக்கு நிதியளிப்பு விழா அந்த நிதியளிக்கிற கூட்டத்தில் இந்த அம்மையாரும் பேசி இருக்கிறார் லேடி சதாசிவ ஐயர் பேசியிருக்கிறார் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியார் பேசியிருக்கிறார் இந்த செய்தியை குறிப்பிட்டு எழுதுகிற சுதேசமித்ரன் பத்திரிகை அவர் பேசினார் இவர் பேசினார் என்பதோடு அலமேலு மங்கை தாயார் அம்மாள் பேசினாள் அப்படின்னு அதற்கு இந்த அம்மையார் வருத்தப்பட்டு திராவிடன் இதழில் எழுதுகிறார்கள் திராவிடன்ல வருகிறது இப்படி சுதேசமித்திரன் எழுதியிருக்கு சமாதானம் வருகிறது என்ன சமாதானம் என்றால் இப்படி அலமேலுமங்கை தாயாரம்மாள் வருத்தப்பட்டதாக அறிந்தோம் அப்படி எழுதுவது எங்கள் நோக்கம் இல்லை மிஸ் மேயோவை தவிர எந்த பெண்ணையும் அவள் இவள் என்று எழுதுவது மித்திரனின் யார் மதர் இந்தியா என்ற நூலை எழுதியவர் அமெரிக்க பெண்மணி இந்தியாவுக்கு வந்து இங்கு நடக்கிற பண்பாட்டு சனாதன தர்மத்தில் எரிக்கப்பட்ட பெண்களை மொட்டையடிக்கப்பட்ட பெண்களை மூட நம்பிக்கையில் பேயாடி கொண்டிருந்த பெண்களை பற்றி எழுதினார் இன்னும் நிறைய எழுதினாங்க அதுக்கு மகாத்மா காந்தி கோபப்பட்டார் அவங்க வந்து குப்பை தொட்டியை திறந்து பார்த்துட்டு இந்தியாவே குப்பக அப்படின்ட்டாங்க அவங்க வந்து குப்பகாரி இப்படி எல்லாம் பெரியவங்களே பேசினாங்க இவங்க வந்து பாரதியார் அவர் பெண்ணை மதிக்கிறவர் அதனால மேயோ என்கிற கழுதை அப்படின்னு எழுதினார் இன்னும் நிறைய அவ்வளவு கோபம் அவங்க மேல அதாவது நாங்க இப்படிதான் இருப்போம் நீங்க சொல்லக்கூடாது அவ்வளவுதான் சரி அதற்கு சுதேசமித்ரன் அந்த அம்மா எழுதுனது உங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம் அதுக்காக அவள்னு எழுதணுமா அவங்கள தவிர வேற யாரையும் எழுதுறது எங்க கொள்கை இல்ல இப்படி நடந்து இந்த அம்மாயார் வருத்தப்பட்டதுக்காக நாங்க வந்து நாங்க வருத்தப்படுறோம் மன்னிப்பு எல்லாம் கேட்கல அது வேற எதுக்கு மன்னிப்பு கேப்பாங்க அது வேற இந்த அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்பானே அவங்க என்ன கவர்மெண்டா ஆகையினால எதுக்கு நாங்க வருத்தப்படுறோம் அப்படின்னு ஒரு சமாதானம் இப்படி ஒரு சமாதானம் என்பதை குடியரசு பத்திரிகையில தந்தை பெரியார் எடுத்து போடுறது இதற்கு மீண்டும் அந்த அம்மையார் பதில் எழுதினாங்க அதுதான் நண்பர்களே வரலாறு மித்திரன் ஒன்று கிடக்க ஒன்று எழுதி கொண்டிருக்கிறது அவமரியாதையிலும் எழுத கை ஓடுகிறது அவங்க மொழிய பாருங்க ஒரு பத்திரிகைங்கிறது என்ன தெரியாமல் எழுதி விட்டார்களாம் அப்படி தெரியாமல் எழுதியிருந்தால் முத்துலட்சுமி அம்மாள் பேசினாள் லேடி சதாசிவ ஐயர் பேசினாள் அதை மகா பிரம்மஸ்ரீ ராஜா கோபால் ஆச்சாரி மொழிபெயர்தான் அப்படின்னு எழுத வேண்டியதான இப்ப கூட நம்ம கொஞ்சம் யோசிப்போம் அவர அவரையும் அப்படி சொல்லணுமா தெரியாம எழுதினா எல்லாரையும் தானே எழுதியிருப்பீங்க அது எப்படி மட்டும் இப்படி எழுத தோணுதா இந்திய பெண்களின் மானத்தை வாங்கிவிட்டாள் என்று கவலைப்படுகிறீர்களே மித்திரன் பார்ப்பனர் அல்லாத இந்திய பெண் மானத்திற்கு என்ன செய்திருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இதனை குடியரசும் பதிவு செய்திருக்கிறது திராவிடன் பதிவு செய்திருக்கிறது அப்ப இந்த ஏடுகள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு நூற்றாண்டு முடிவடை போகும் பொழுது நாம எங்க போய் இதை எடுக்கிறது எடுத்த உடனே அயோத்தி மேலதான் போய் விழுகுது ஆயுதம் நம்முடைய எம்பி அவர்கள் சொன்னார் அவங்க அதோட விடல அந்த அரசியலை அப்படியே வைத்துக் கொள்ளுவதற்காக அடுத்து காசிக்கு வந்திருக்காங்க அவங்க அதுக்காக வரல அவங்க அரசியலே அதுதான் அவங்க அரசியலே அதுதான் ஊர்ல மக்களே தண்ணியில மிதக்குறாங்க தூத்துக்குடியே மிதக்குது பெருமாள் போற பாதை ஏ அப்படியே அவர் வைகுண்டத்துக்கு போயிடுவாரா பெருமாள் போற பாதை இதுதான் அவங்க வேலை ஊர் பேரை மாத்துறது சட்டத்து பேரை மாத்துறது இத மாத்து அதை மாத்து கடைசியா மக்களுக்கு சோறு போடுறது இல்லை நிம்மதியாக வாழ விடுறது இல்ல அப்ப எப்படி மதத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க முடியும் எப்படி அடுத்தவரை எதிரியாக பார்த்து கொண்டிருக்க முடியும் எப்படி இதெல்லாம் நியாயப்படுத்த முடியும் நண்பர்களே அவர்கள் ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார் ஒழுக்கம் ராமனுக்கும் வாலிக்கும் நடக்கிற அந்த விவாதத்துல வாலி கேட்கிறான் என்னப்பா இது நியாயமா ஒழுக்கமா அப்படின்னு கேள்வியை வாலி கேட்கிறான் ராமன் சொல்றாரா நோ நீ வந்து தப்பு பண்ண இல்ல நீ வந்து தம்பி பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்த இல்லை அது தப்பு தானே அது கம்பனே கேக்குறான் ஏய் எங்களுக்கு முதல்ல இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது கோவியல் தரமும் உங்கள் குலத்தியல் பாகுமன்றம் கேட்டான் இதான் கம்பன் எழுதுறான் அது ஒழுக்கம் वो, அது உங்க அப்பாவுக்கு அறுபதாயிரம் இருந்து அது ஒழுக்கமானு அவருக்கு கேட்க தெரியல அதெல்லாம் விட்டுட்டாங்க ஆனா இந்த ஒழுக்கத்தை சொல்லுகிற ராமன் அப்படி மறைஞ்சிருந்து கொன்றது ஒழுக்கமான செயலா இவங்கெல்லாம் மனைவிய வச்சு தம்பியரை வைத்து நாட்டை வைத்து சூதாடினார்களே அது தர்மத்துல வருதா வாழ்ந்தவங்க அதுல யார் யாரு கட்ட உருட்டுறாங்க எல்லாரும் தானே அப்ப இதெல்லாம் உங்க சனாதனத்தினுடைய பகுதியா அப்படின்னு சனாதனம் என்றால் ஒழுக்கம் அதையா ஒழுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்களே அந்த மாயாவாதத்துக்கான விடைகள் அதுல இருக்கு ஒவ்வொரு பகுதியும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கின்றன அதை போல இன்னும் விரிவாக்கப்படுகிற வரும் இதழ்களில் இந்த நம்முடைய பெண்களின் வரலாறு இன்னும் நிறைய இருக்கு நான் கொஞ்சம் தான் முன்னுரை தான் நான் எடுத்திருக்கிறது அது வரலாறு இன்னும் நிறைய இருக்கு அவற்றை தேடி எடுத்து தன்னம்பிக்கை தெளிவு துணிவு எளிமை இவை போதும் பெண்கள் வெல்வதற்கு என்று நம்முடைய பெண்கள் புரிந்து கொள்ளுகிற வழியில் அதற்கான முன்னோடிகளையும் நாம் அடையாளப்படுத்த வேண்டும் இன்னைக்கு பெண்கள் படிச்சிருக்காங்க படிக்க வச்சிருக்கோம் படித்த பெண்கள் நம்ம யாரால படிச்சோம்னு உணர்ந்திருக்காங்களா அங்க எங்கேயோ நம்ம வந்து அவன் எப்படி கொண்டாந்து பாடத்திட்டத்தின போடுறான் எல்லாத்தையும் நம்ம போடல நம்ம பிரச்சாரம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டோம் ஆனா நாம சொல்லி இருக்கணும் இனிமேலாவது சொல்லணும் அப்பதான் அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் ஹிந்துலயோ தமிழ் தினமணிலோ அவள் பேசினாள் அப்படின்னு எழுத முடியாதுங்கிறதுக்கு ஒரு அலமேலு மங்கை தாயாரம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பேசினாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு படிக்கிற பார்ப்பனர் அல்லாத பெண்ணுக்கு தெரியுமா அதை தெரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை படித்த பெண்கள் இன்றைக்கு வந்து தங்களை அலங்காரம் மூட நம்பிக்கை தன்னம்பிக்கையின்மை இதுல போட்டு முழுகிக் கொண்டிருக்கிறார்கள் அதிலிருந்து அவர்களை மீட்டு அறிவு எளிமை வலிமை என்பதை நோக்கி நம்முடைய பெண்களை நகர்த்த வேண்டிய வேலையும் இருக்கிறது இவற்றை எல்லாம் சேர்த்து பேராசிரியர் சுபவி அவர்கள் சொன்னதை போல இது அப்படியே ஒரே நாள்ல புரட்சி நடத்துகிற நோக்கம் அல்ல இதனால் வரலாம் ஆனால் நாம் எல்லோரும் சேர்ந்து இயங்க வேண்டிய காலம் அதை போல் ஒவ்வொருவரும் ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டிய காலம்